கிரீமை தடவிட்டால் நம்ம செவப்பாயிரோன்னு சொல்கிறோம்ல, அந்த அழகை ஒரு கார்ப்பரேட் நமக்குள்ளே திணிக்கிறான். என்னென்னா, அழகு என்பது வெண்மையாக இருப்பது. நான் கருப்பாக இருப்பதற்காக ஒருபோதும் வருத்தப்பட்டதே கிடையாது, ரொம்ப பெருமிதமாக இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த பெருமிதத்தை எனக்கு கொடுத்தது ஒரு கதை. அந்த கதை யார் எழுதுனதுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஒரு கதை நீங்கள் எல்லோரும் கவனமாக கேட்க வேண்டும். இந்த கதையை கவனமாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த எல்லோரும் யாரெல்லாம் போய் அந்த வெண்ணிற கிருமிகளை வாங்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஒரு கதை, அது ரொம்ப முக்கியமான ஒரு கதை. ஏன்னா நீங்களுமா கிரீமு? நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா நீங்களும் போடுறீங்க போல இருக்க. 24 சிகப்பளவு கிரீம் அதெல்லாம் இல்லை. ஒரு போர் வீரன், அந்த போர் வீரன் என்ன பண்ணுறான், களத்தில் போரிடுகிற பொழுது, நாட்டுக்காக போரிடுகிற பொழுது அவன் முகம் சிதைந்து விடுகிறது. முகம் கண்ணாபுரான்னு கிழிஞ்சிருது. அப்போ இராணுவ அதிகாரி என்ன சொல்கிறாரு, அவனுக்கு உடனே சிகிச்சையெல்லாம் அளித்து அவன் உயிரை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும்ங்கிறதுக்காக உயிரை காப்பாற்றி ஒரு மருத்துவமனையில் வச்சு சிகிச்சையெல்லாம் கொடுத்துட்டு, உனக்கு ஒரு உடல் முழுமையாக தேறுகிற வரைக்கும் நீ விடுப்பு எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. முகமெல்லாம் முழுக்க கட்டு போட்டிருக்கு, கை கால் எல்லா இடத்துலையும் கட்டு. இப்போ முகத்தை கட்டு பிரிக்கிறாங்க, முகம் முழுக்க தையல். கண்ணாடியை கொண்டு வந்து காட்டுறாங்க. காட்டின உடனே இவன் பார்க்குறான், அது அவனாவே இல்லை, இது யார் அப்படின்னு அவன் கேட்குறான். ஏன்னா அவன் பார்த்த முகம் அவனிடத்தில் இல்லை. இவன் என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த முகம் இனிமேல் சரியாகவே ஆகாது. அவன் அழகாக இருந்ததாக நம்பிக்கொண்டிருந்த அந்த முகம் அலங்கோலமாகி விட்டது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னா அவனுக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது, இந்த முகம் நமக்கே தெரியல, இது நம்ம முகம்தான் அப்படிங்கிறது நமக்கே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம பெத்தவ இருப்பாள் வீட்டில், அவள் இந்த முகத்தை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா நம்ம ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கலான்னு சொல்லிட்டு மெல்ல தயங்கி தயங்கி வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போன உடனே பெத்த தாய் பார்த்த உடனே சொல்லிடணும் இல்லையா? அந்த அம்மா போன உடனே, தம்பி நீ யாருன்னு கேட்டுருது. தம்பி நீ யாருன்னு கேட்ட உடனே இவனுக்கு இருந்த கொஞ்சோண்டு உயிரும் மொத்தமாக போயிடுச்சு. ஏன்னா பெத்த தாயே தன்னை பார்த்து அடையாளம் தெரியாத அளவுக்கு தன் முகம் சிதைந்து இருக்கிறது. அதை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு போய், நான் வந்து உங்கள் பையனோட வேலை பார்க்குற உங்கள் பையனோட ஃப்ரெண்டுமா, உங்கள் பையனோட தோழன் நான், இராணுவத்தில் எனக்கு விடுப்பு கொடுத்துருந்தாங்க, ஊருக்கு போனால் அம்மாவை பார்த்துட்டு வான்னு சொன்னான், அதனால் உங்களை பார்க்க வந்திருக்கேன்னு அவன் சொல்கிறான். அப்படியாப்பா சரிப்பா பண்ணி தங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கிக்கேன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறான், ஒரு நாள் இருக்கிறான், மறாவது நாள் திருப்பி கிளம்பி வர்றான். கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பார்த்து கேட்குறான், அம்மா ஒரே ஒரு செய்தி, உங்கள் பையன் வந்து இராணுவத்தில் இருக்கான் இல்லையா, இவன் தான் அவன் பையன், ஆனால் அவன் சொல்கிறான் இராணுவத்தில் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அவனுக்கு ஒரு சிநேகிதி இருக்காமே, அவள் இப்போ எப்படி இருக்கான்னு கேட்டு வர சொன்னான் அப்படின்னு கேட்குறான்.
நல்லா இருக்கான்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மகுந்த மனசோர்வோட மனசோகத்தோட கிளம்பி இங்கேருந்து திருப்பி அந்த இராணுவ முகாமுக்கே போயிடுறான். போன உடனே போய் கொஞ்ச நாளில் ஒரு கடிதம் வருது. எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்கிறது, என் வீட்டுக்கு உன் பெயரை சொல்லிக்கொண்டு நண்பனாக ஒருவன் வந்தான்னு அவன் மகனுக்கு அம்மா எழுதுறாங்க கடிதம். நண்பனாக வந்தாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கிறது, வந்தது நீயாகத்தான் இருக்குமோ என்று நினைக்கிறேன் அப்படின்னு எழுதுறாங்க. எழுதின உடனே இவனுக்கு வந்து ஆச்சரியமாக போயிடுது. அம்மா நம்மளை கண்டுபிடிச்சிட்டா, ஆனால் அவளும் சொல்லிக்கல நம்மளும் சொல்லிக்கல. இவன் உடனே ஒரு கடிதம் போட்டு நேராக வாங்கம்மான்னு கடிதம் எழுதிடுறான். அம்மா வந்தது நான் தாங்கிற மாதிரி ஒத்துக்கிறான். ஒத்துக்கிற பிறகு அவங்க ஒரு நாள் கிளம்பி அந்த முகாமுக்கு வர்றாங்க. முகாமுக்கு வந்த உடனே முதல் கேள்வி கேட்பான்ல, எப்படிம்மா கண்டுபிடிச்சேன்னு. அப்போ எப்படிப்பா கண்டுபிடிச்சேன்னு கூட அந்த அம்மா அவனோட சிநேகிதியும் கூட்டிகிட்டு வரான். ரெண்டு பேரும் வர்றாங்க. ரெண்டு பேரும் வரும்பொழுது முதல் முதலில் அந்த அம்மாட்ட கேட்குறான், எப்படிம்மா என்னை நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறான். அதுக்கு முன்னாடி உன்னோட தோழி கூட வந்திருக்காடா, அவள்கிட்ட கேளு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அவகிட்ட அவன் முதல் கேள்வி கேட்குறான். அவன் ரொம்ப நாளாக காதலிச்சிக்கிட்டு இருக்கான் இல்லையா, இப்போவும் என்னை காதலிக்கிறியான்னு அவன் கேட்குறான். அவனோட பிரச்சனை என்ன, இப்போவும் என்னை காதலிக்கிறியான்னு கேட்குறான். அவள் சொல்கிறா, இப்போது இல்லை எப்போதும் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறான். இவனுக்கு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா அது என்ன இருந்தாலும் தான் நேசித்த பெண்ணு, என்னவா இருந்தாலும் காதலுக்காக அந்த பெண் விட்டு கொடுக்கலாம். ஆனால் அம்மா எப்படி நம்மளை கண்டுபிடிச்சா அப்படிங்கும் பொழுது அந்த கதையில் கொண்டு வந்து முடிப்பார். அம்மாட்ட கேட்குறேன், எப்படிம்மா? இல்லைப்பா, நீ என் பையனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த, நீ நைட்டு தூங்கியிருந்த, அப்போ காலில் போட்டிருந்தில்ல ஷூ, அப்போ காலூரை உன்னோட சாக்ஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, எடுத்து துவைக்க போனப்பா, துவைக்கும் பொழுது என் பையனோட வாசம் அதில் அடிச்சிச்சு, அதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லுவான். ஒரு தாயனுடைய நேசம் என்பதும் ஒரு காதலியினுடைய நேசம் என்பதும் அதுதான். இது எப்படி நமக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, அந்த வாசத்தை நீங்கள் உணர வேண்டும் என்றால் புத்தக வாசத்தை நுகர வேண்டும். அப்போ தான் நீங்கள் நிச்சயமாக இதை வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியும். நிறைய சின்ன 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 குட்டி குட்டி கதைகளாக, சின்ன சின்ன கவிதைகளாக எனக்கு தெரிந்த நிறைய விஷயங்கள் இந்த உணர்வை சொல்லுகிற பொழுது அழகு என்றால் என்னவென்பதற்கு நான் எனக்கு ஒரு புரிதல் வந்துடுது இல்லையா?